தொன்மை பண்பாட்டு கலாச்சாரங்களை வெளிப்படுத்தக்கூடிய சின்னங்கள் கிடைக்கின்றன அகழ்வாராய்ச்சியின் மூலம். இப்படி ஒரு அகழ்வாராய்ச்சி வட இந்தியாவில் ராஜஸ்தானிலோ பீகாரிலோ உத்தரப்பிரதேசத்திலோ மத்திய பிரதேசத்திலோ நடைபெற்று ஆரிய இனம் சார்ந்த பதிவுகள், ஆரிய இனம் சார்ந்த கண்டுபிடிப்புகள், கருவிகள் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டிருந்தால் எத்தனை கோடியை வேண்டுமானாலும் அங்கே கொண்டு போய் கொட்டி அந்த ஆரிய இனம் சார்ந்த நாகரிகத்தினுடைய பண்பாட்டு சிறப்புகளை வெளிப்படுத்த உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க இந்த அரசு முனையும். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த கீழடியில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆராய்ச்சி, தமிழனுடைய தொன்மையினுடைய பண்பு நலன்களை அற்புதமாக வெளிப்படுத்தக்கூடிய இந்த ஆய்வு திட்டமிட்டு தடை செய்யப்படுகிறது. அதற்கும் தமிழர்கள் போர்க்குரல் கொடுத்த பின்னாலேதான் இன்றைக்கு மிக குறைந்த பணம் அங்கே ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. எனவே அகழ்வாராய்ச்சி என்று தொடங்கி எந்த திட்டமாக இருந்தாலும் மொழி சார்ந்து இந்த இந்திய அரசினுடைய பார்வை ஒற்றை கண் பார்வையாகத்தான் இருக்கிறது. எனவே இரண்டு கண்களாக தமிழையும் சமஸ்கிருதத்தையும் அது பாவித்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழை புறம் தள்ளிவிட்டு சமஸ்கிருதத்தை மட்டுமே தூக்கி கொண்டு இவர்கள் இந்தியா முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இன உணர்வு என்பது மட்டுமல்ல, மொழி உணர்வு கூடுதலாக பற்றி எறியக்கூடிய நிலையில் சிந்திக்கக்கூடியவர்கள். எனவே இந்த இனம் சார்ந்தும் மொழி சார்ந்தும் சிந்திக்கக்கூடிய தமிழகத்து மக்கள் இனியும் இந்த நிலைப்பாட்டை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். எனவே சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்துவதையும் சமஸ்கிருதம் சார்ந்து செயல் திட்டங்களை வெளிப்படுத்துவதையும் மோடி அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்வது அந்த அரசுக்கும் நல்லது. இந்தியாவினுடைய இதுவரை காக்கப்பட்டு பேணி பராமரிக்கப்பட்ட இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் மக்கள் ஒற்றுமைக்கும் மிக நல்லது.